வணக்கம், முத்துநகர் மீனவன். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வளச்சொலையில் நாங்கள் எப்படி மீன் பிடிக்கிறோம் அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறீங்க. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். இப்போ மீன் மண்டலை வந்து பார்த்துட்டு இருக்கோம். நம்ம ஒரு மண்டலை பார்த்தாச்சு. நம்ம கரையிலேருந்து கொஞ்சம் தூரம் கிளம்புனோடனே வந்து ஒரு மண்டல் தெரிஞ்சிட்டு இப்போ அந்த மண்டலை தான் நம்ம வந்து வளைக்க போகிறோம். கரை பாருங்கள், அதுதான் கரை. மீன் மண்டலை சுற்றி இப்போ வலை இலக்கிக்கிட்டு இருக்கிறோம். என்ன மீன் பார்த்தீங்கன்னா வந்து சால மீன். மீன் மண்டலை சுற்றி இப்போ வலையை இலக்கியாச்சு. இப்போ வலையை வாங்கிட்டு இருக்கோம் பாருங்கள். இப்போ மீன்களை ஃபுல்லாக வந்து உதறி விட்டு அடுத்து வலையை ஃபுல்லாக வாங்க போகிறோம். அம்பா போடுவாங்க பாருங்கள்.
இழுக்காதே இழுக்காதே, மாலை இருக்குது போட்டோம்.
வலைக்குள்ள நிறைய மீன் இருக்குது. நம்ம போட்டில் ஏற்ற முடியாது, அதனால வேற ஒரு போட்டை கூப்பிட்ருக்கோம். அந்த போட்லேயும் மீன் ஏற்றுவோம், நம்ம போட்லேயும் மீன் ஏற்றுவோம். அவ்வளோ மீன் நம்மளுக்கு இன்றைக்கி வந்து கிடச்சிருக்கு.
இப்போ வலையை ஒட்ட வாங்கியாச்சு. இப்போ மீனை வந்து நம்ம போட்டில் ஏற்ற போகிறோம். போட்டில் ஏற்றுறதுக்கு எவ்வளோ சிரமமாக இருந்துச்சுன்னு பாருங்கள். அந்தளவு மீன் வந்து உள்ளே இருக்குது. வலைக்குள்ள எவ்வளோ மீன் இருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம வந்து மீன் பிடிச்சோன்னே நம்ம வந்து வியாபாரிக்குன்னு சொல்லியாச்சு. வியாபாரமே வந்து வந்துட்டாங்க. நம்மளுக்கு கரைக்கு பக்கத்துலேயே நம்மளுக்கு வந்து மீன் மண்டல் கிடச்சிட்டு எவ்வளோ கிலோ வந்திருக்கு அப்படிங்கிறத நான் வீடியோவில் லாஸ்ட்டில் உங்களுக்கு சொல்கிறேன்.
கலப்பியா கலப்பியா மீன் இருக்கியா?
அமுக்கும்டா கையா.
இந்த பக்கம் நல்லா ஏறி
ரொம்ப
வச்சுட்டு வா.
நீங்க இங்க கொண்டு வாங்க, நவட்டி கொண்டு வாங்க. கம்பி இங்க போயிட்டு
ஏ அங்க வருமா? ரொம்ப இங்க வந்துட்டு வருமே.
அங்க
வாரில
அட மாப்பிள, அந்த மேல அங்க பிறகுடா அங்கித்துல.
அப்படியா?
போகுதுடா.
இப்போ மீனை ஏற்றிக்கிட்டு இருக்கிற போட்டில் இன்னும் கொஞ்சம் தான் மீனை வைக்க முடியும், அதுக்கு மேலே மீன் வைக்க முடியாது. அதுக்கப்புறம் இருக்கிற மீனை வந்து நம்ம வலை இருக்கிற போட்டில் தான் வந்து ஏற்ற போகிறோம்.
தட்டுதா முன்ன எடுத்து கொடுங்களேன். தட்டுதா முன்ன எடுத்து கொடுத்து இழுக்க சொல்லுங்க முன்ன. என்ன தட்டுதா தேவை அந்த கொடு.
அங்க அட்டிலாட ஏத்தனையா ஏன் மின்னலுக்கு சொல்ற?
ஆளை தட்டுங்க.
ஏரியா பத்தால ஏரியா. இல்ல உசுரோட கிளப்புங்க டப்புண்டு.
தள்ளாதையா கம்ப கம்ப தள்ளாதையா.
இழுத்தாலும் இங்க சரிஞ்சுதான் இவர் கழிக்கையில.
அனைத்துக்களை இழுத்து விடியாங்கண்ணா.
மீன் ரொம்ப இருந்தா ரொம்ப இருந்தா
அந்த போட்டில் மீனை ஃபுல்லாக ஏற்றி முடிச்சாச்சு. அதுக்கு மேலே ஏற்ற முடியாது.
கிளப்பு மறுபடியும் கையை பிடிக்கல.
ஆ
ஓட்டலையா?
ஆ
வராது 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 வந்து அனுப்பிச்சு பாரு.
ஆ அப்படி போடுங்க.
அப்படி வாழ போடுங்க. அப்படி முடி அலக்கிய மாற.
ஓட்டை மேலே வச்சா விரிய போயிடும். அந்த போட்டு
ஏப்பா அப்படி
போட்டு மீன் தூக்க முடியல இங்க இல்ல.
மீன் தள்ளிட்டு மேலே ஏறுறா.
அவுத்து விடு கைத்த. அவுத்து விட்டா கைத்த.
ஆ
குடியா.
போயா.
இது ஊத்தியா?
இது தூக்கம் அப்புறம் தூக்கிறோம். மீன் ஏற்றணும் முன்னாடி.
நல்லா தான் நல்லா மாலை அழகு.
ஏ இதில் ரெண்டா இருக்கு. மேலே விடுங்க மச்சான்.
செட் ஆகுமா?
மீன் முட்டை
ஆகாது.
சார் சின்னதா புடியா.
துணியரை பருத்துறது.
ஆ போடுங்க.
சுக்குமா
அந்த மாதிரி லேசா இலைக்குள்ள அப்பதான் இந்த மாதிரி தூக்கி இருக்கணுமோ பாது.
இந்த மேலே மேலே லேஸ் தண்ணி அவன் கையில் கொடு.
இல்லை விட கூட நான் கிளம்பி.
அங்கே அங்கே போகுது.
தண்ணி வால் ஒன்று கிடக்கு.
கைக்குள்ள போகுது.
ஆளுக்கு இருந்துக்கங்க உடையில.
அந்த மாதிரி சேர்ந்து அப்படியே கரம்பு கொண்டு வந்துருங்க மீன் அப்படியே எங்கிட்ட இந்த பக்கத்துல.
எனக்கு மால் இல்லைடா.
தூக்கிறதா விட்டுறாத.
கீழே வர்ற கீழே.
ரெண்டு முறையா?
அப்படியே தூக்கியா.
இந்த பக்கம், இந்த பக்கம் மாலு.
மேல பொறுக்க முடியா?
தள்ள போட்டான வேலை நீ.
இங்க இருந்தவரு அங்க இருக்காருடா.
அப்படி இங்கிட்டு குடிச்சுக்கிறேன் எனக்கு.
இங்கிட்டு வாங்கடா.
வாங்கடா.
நல்லா
அப்படி வாங்கி போட்டு
செத்த மீன் கிடக்கல, இப்ப தூக்கி அடி.
மேவலி காலுக்கு நான் தூக்க முடியாது.
நான் தூக்க முடியாது. மேமால அடி. அந்த மாலை வாங்க, அந்த மாலை வாங்க, சைடு வாங்க.
வத்தார்ல இருங்க, வத்தார்ல இருங்க.
தூக்குடா அவர்.
கொண்டு வா மேலே வாங்கி கொண்டு போ.
வேண்டாம்
பிடிங்க, இழுங்க, வந்துடுறேன். ஆ அவ்வளோதான். அப்படியே இப்போ தட்டுக்க தலை இழுத்து இழுத்து
மூட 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 இழுத்து மூட. இல்ல
இல்ல அப்படியே இழுத்து மூடி வைடா வைடா.
கரைஞ்சு போமியா?
சரிடா, தட்டு வச்சு மாப்ள.
காசு
இல்ல இல்ல நம்ம விட்டு நம்ம
உனக்கு பிடிக்க
ஒல்லி
மீன்களெல்லாம் நம்ம வந்து போட்டில் ஏற்றிட்டோம். ரெண்டு போட்லேயும் பாருங்கள் மீன் எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோன்னு.
இப்படியா?
தப்பா இருக்காங்க.
ஆமா, வீட்டுல போய் பத்து
உள்ளாதான் ஏற்றுருக்காங்க.
தூக்கு.
இன்னும் அடைச்சிருந்தோம்னா அதையும் விட்டு தாங்கி விடுறது.
யாருங்கடா தூக்குண்டே?
அதையும் அடைக்காது.
ஏ அது விடு, நம்ம ஓடிட்டு இருப்பான். வா வா ஏறு.
தப்பா இல்லைங்க.
ஏ டக்கு வச்சிட்டியா? மடிய அந்த போட்டில் நிற்கிறேன், சின்ன போட்டா இருக்கு. ஒரு ஒன்றரை வரும். அடுத்து மடி போட்டு இழுக்கிறனாக்கு மடியில கரத்துல சொன்னீங்க அந்த போயிருந்தேன்.
இப்போ மீனை அள்ளி வந்து நம்ம வந்து வெயிட் போட்டுட்டு இருக்கிறோம். எத்தனை கிலோ வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக சேர்த்து 2 டன் வந்துச்சு. நம்மள்ட்ட வந்து வியாபாரி வந்து எவ்வளோ கொடுக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கிலோ வந்து 30 ரூபாய்க்கு வந்து எடுக்கிறாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுங்க. வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.
அழுகுறாரு. ஐயோ ஐயா.
வை வை அஞ்சாறு கூட கூட நிறைய இருக்குல்ல. வை வை அஞ்சாறு கூட வை, கீழே வை, கீழே வை, தண்ணி வலிட்டோம். கூட நிறைய இருக்குல்ல.
கூட கூட எடுத்துக்கோங்க.
அதுக்கு மேல போக முடியலையே. ஊருக்கார போன போது கட்டுறதுக்கு
அது மேல மழை கட்டி இருந்தாரு.
கட்டிட்டு
ஏ அது மணி கட்டி இருந்தாரு எனக்கு.
கட்ட வேண்டியதானே போய் 500 ரூபா கொடுப்பாங்க.
நம்ம மாதிரி தானே கட்டிட்டு இருந்தாரு.
நம்ம மாடியை கட்டி வச்சதானே பஞ்சாயத்து கட்டி இருக்காது.